வணக்கம். மீன் வேண்டி கொண்டு வந்தேன் நான். மக்கிறல் மக்கிறல் சீசன் க்ளீன் பண்ணுவோம். எல்லாம் வெட்டியாச்சு. இந்த சட்டியில எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். வழுக்கும் இதில் செதில் இல்லை. இங்கே இதுலேயே ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கு. அதில் கொடுத்து இப்படி கொடுத்து கொண்டு போக உள்ளுக்கு இருக்கும். இது அப்படியே கையை விட்டு எடுக்க வேணும். இந்த உள்ளுக்கு ஒன்றும் இல்லாமல் எடுத்துடுவோம். முட்டை இருக்குது, பொரிச்சு சாப்பிடவே எனக்கு பழக்கம் இல்லை. பார்த்தீங்களா? நல்ல குளிர் தண்ணியில் கழுவுவோம். அளவான சைஸுக்கு வெட்டுவோம். முதல்ல இப்படி இந்த தலையடியில் வெட்டினா இதை எப்படி மூண்டா வெட்டுவோம். ஃப்ரெஷ்ஷான மீன் இப்போ சீசன் என்றபடியாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது.